ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் நம்ம எல்லாருக்கும் சின்ன வயசுலேருந்தே நிறைய ஆசைகள் கனவுகள் இருக்கும் அதே மாதிரி கனவோட வளர்கிற ஒரு பொண்ணு குட்டி பொண்ணு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கடவுளை நம்புற அதே சமயம் எந்த கடவுளை நம்புறது ஜூஸோட கடவுளை நம்புறதா இல்லை கிறிஸ்டின்ஸோட கடவுளை நம்புறதா அதுவும் இல்லை இஸ்லாமிக்கோட கடவுளை நம்புறதா இப்படி பல குழப்பங்களை கொண்ட ஒரு சின்ன வயசு பொண்ணு கடவுள் யாராக இருந்தால் என்ன நமக்கு நல்லது பண்றதுக்கு தானே கடவுள் இருக்காரு கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தனக்கு தேவையான எல்லாத்தையும் கடவுள்கிட்ட கேட்குறா இப்படி ஒவ்வொரு கடவுள்கிட்டையும் ஒவ்வொன்றா கேட்டு எது கிடைக்குது எது கிடைக்கல யார் உண்மையான கடவுள் யார் இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ஏகப்பட்ட ரீசர்ச் பண்ணி பார்ப்பா ஒரு குட்டி பொண்ணுக்கு அவள் எந்த அளவுக்கு கடவுள்களை புரிஞ்சு வச்சுருக்கா அப்படிங்கிற ஒரு அருமையான கதையை தான் நாம் இந்த படத்தில் பார்க்க போகிறோம் படத்தோட பேரு ஆர் யூ தேர் காட் இட்ஸ் மீ மார்கரெட் ரொம்பவே அருமையான ஒரு ஃபீல் குட் படம் அதுலையும் குறிப்பா குழந்தைகள்லாம் பிறந்து அதுவும் பெண் குழந்தைகள் பிறந்து அவங்க வளர்ந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு மேலே போவாங்கல்ல ஒரு ஏஜ் அட்டன் பண்ணுற டைம் போவாங்கல்ல அந்த மாதிரி டைமில் அவங்க லைஃப்பில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க இது எல்லாத்தையும் பற்றி ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லியிருப்பாங்க பேரண்ட்ஸும் பார்க்கலாம் குட்டி பசங்களும் பார்க்கலாம் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான படம் தான் இது படத்தோட ஸ்டார்டிங் சீன்லையே நம்ம படத்தோட ஹீரோயின் மார்க்கட்டை காட்டுறாங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்து ஜாலியாக இருக்கா இன்றைக்கி அவங்க எல்லோரும் வெக்கேஷன் போயிருக்காங்க அந்த வெக்கேஷனில் தான் இந்த எல்லாம் பசங்க எல்லாரும் வெக்கேஷன் முடித்து அந்த ட்ரிப் முடிச்சு வீட்டுக்கு வராங்க பசங்களை கூப்பிட்டு போகிறதுக்காக எல்லா பேரண்ட்ஸும் ஸ்கூலில் வந்து நிற்கிறாங்க அதே மாதிரி நம்ம மார்கரட்டோட அம்மா இங்கே வந்து நிற்கிறாங்க மார்கரெட்டோட அம்மா மட்டும் இல்லை பாட்டி அதாவது மார்கரெட்டோட அப்பாவோட அம்மா அவங்களும் வந்திருக்காங்க பேத்தியை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம் வாமானை கட்டி பிடிச்சி அவளுக்கு ஒரு ஸ்கார்ஃப் கிஃப்டாக கொடுக்குறாங்க அதோட வீட்டுக்கு வந்தாச்சு கஷ்டப்பட்டு ஒரு பெரிய பெட்டி எடுத்துகிட்டு போயிருப்பா போல் அவள் திங்ஸ் எல்லாம் வச்சு அந்த பெட்டியை அம்மாவும் பொண்ணும் கஷ்டப்பட்டு மேலே மாடிக்கு தூக்கிட்டு வராங்க பொண்ணு வந்துட்டான்னு தெரிஞ்சோன்னே அப்பா ஒடியாறாரு ஒடியாந்து மகளை கட்டி பிடிச்சி மகளே நல்லா இருக்காமா நாலு நாளாக உன்னைய பார்க்காம நானும் அம்மாவும் சாப்பிடல தூங்கலை அப்படின்னு பாசத்தை பொழிகிறாரு அதோட அந்த ரூமில் சின்ன சின்னதாக சில காட்டன் பாக்ஸஸ் இருக்கும் பொண்ணு பார்த்துட்டு கேட்குறா எதுக்குப்பா அந்த பாக்ஸு அப்படின்னு அவர் ஏதோ சொல்லி சமாளிக்கிறாரு அதுக்குள்ளே பாட்டி இங்கே பாருமா உன் அப்பனும் அம்மாவும் என்னை தனியாக விட்டுட்டு உன்னைய கூட்டிட்டு வேறு ஊருக்கு போக போகிறாங்களாம் உன்னைய பிரிஞ்சிட்டு நான் எப்படி இருக்க போகிறேனோ தெரிலையே அப்படின்னு அந்த பாட்டி சோகமாக சொல்லிவிட்டு போயிடுது நம்ம பொண்ணுக்கு மார்க் இந்த வீட்டை விட்டு வரவே பிடிக்கல எது புது இடத்துக்கு போக போகிறோமா ஏன் நீங்கள் இதை பற்றி என்கிட்ட முன்னாடியே சொல்லலை எனக்கு இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்பா ப்ளீஸ்ப்பா நாம் இந்த வீட்டிலே இருக்கலாமே இங்கே பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது காலேஜ் இருக்குது அதோட நானும் வந்து அடிக்கடி பாட்டியை பார்க்க முடியும் போக வேணான்னு சொன்னால் அதுக்கு அம்மா இங்கே பாருமா உன் அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க வேற ஊருக்கு கொடுத்துட்டாங்க கண்டிப்பாக நம்ம இங்க இருந்தா இங்கே போய்தான் ஆகணும் ஸோ வேறு வழி இல்லம்மா கொஞ்சம் புரிஞ்சுக்குமான்னு சொன்னோன்னே மார்க் வேற வேறு வழி இல்லாமல் சரிம்மானு தலையாட்டுறான் அதோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்து மகளை கட்டி பிடிச்சி ஓரளவுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க மகளை சமாதானப்படுத்துனது சரி பாட்டியை விட்டீங்க அவங்களையும் கூப்பிடுங்க எல்லோரும் ஒன்றா சமாதானமாகலாம் அப்படின்னு பாட்டியும் கூப்பிட்டு வச்சு எல்லாரும் ஒன்றா சமாதானத்தை இருக்காங்க அன்றைக்கு நைட்டு மார்க் ரெட் கடவுள்கிட்ட பயங்கரமாக வேண்டிக்கிறான் கடவுளே போகிற இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமா இருக்கணும் இப்போது இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே எனக்கு அங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும் நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா கேட்கும்னு நினைக்கிறேன் ப்ளீஸ் கடவுளே எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறா அதோட அடுத்த நாள் காலையும் விடிஞ்சிருது பாட்டி தான் பேத்தியவும் மகனையும் மருமகளையும் வழி அனுப்பி வைக்கிறாங்க டாட்டா காட்டிட்டு பெரிய மனம் இல்லாமல் பிரியாவிட கொடுத்துட்ருக்காங்க அதோட புது ஊருக்கு வந்தாச்சு நியூயார்க் வந்திருக்காங்க அம்மாவும் பொண்ணும் புது வீட்டில் திங்ஸ்லாம் எடுத்து அடிக்க வச்சுட்டு இருக்காங்க அப்பும்போது காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்கும் வெளியே வந்து பார்ப்பா மார்க்ரெட் பார்த்தா ஒரு பொண்ணு பக்கத்து வீட்டு பொண்ணா அவள் மார்கெட் எடுத்து படிக்க போகிற ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கலாம் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானா சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்னு சொல்கிறான் ஸோ ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஹவுஸ் நெய்பர்ஸ் ஆகிட்டோம் அதோட என்னோடய ஸ்கூல்லேயே நீ வந்து படிக்க போகிற சரிவா என் ஃப்ரெண்ட்ஸையும் உனக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு அவன் எல்லாம் பார்க்குறதுக்கு கூட்டு போறா அவள் வீட்டு கூட்டு போய் இன்னைக்கு அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து எல்லாரும் ஸ்விம்மிங் போகிறாங்களாம் ஸோ ஸ்விம்மிங் சூட் மாட்டிட்டு தான் நாம அவங்களை பார்க்க போகணும் அப்படின்னு ரெண்டு அந்த ட்ரெஸ்ஸை மாட்டும் போது அந்த புது பொண்ணு நம்ம மார்க்கெட்டை பயங்கரமாக கலாய்க்குது மார்கெட் நீ இன்னும் சின்ன பொண்ணாகவே இருக்க நான் உனக்கு பெருசாக இருக்குன்னு எதிர்பார்த்தேன் ஆனால் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே இல்லை ஒன்றும் கவலைப்படாத சீக்கிரமே எல்லாம் சரியாக இருக்கிற மாதிரி சொல்லுது மார்க்கெட்டுக்கு அவள் என்ன சொல்கிறாங்கிறதே புரியலை ஆனால் அது பிஞ்சிலே வெம்பிரிச்சுங்கிறது மட்டும் மார்க்ரெட்டுக்கு புரியுது அதோட ஸ்விம்மிங் போகலான்ட்டு போதுங்க ஸ்விம்மிங் போலை அதுகளோட லேண்டில் லேண்ட்லேயே இந்த தண்ணி ஷவர் மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருக்கானுங்க புல்லுக்கு தண்ணி அடிப்போம்ல அந்த மாதிரி ஏதோ ஒரு பைப் மாதிரி வச்சிருக்கானுங்க அதுலேருந்து தண்ணி பயங்கரமாக அடிக்குது அந்த தண்ணியில தான் ரெண்டும் ஆட்டம் போட்டுட்டு இருக்குங்க அப்போ ரெண்டு பசங்க இங்கே வராங்க அதில் ஒருத்தன் இந்த கூட வந்து சில பொண்ணு மார்கெட்டு கூட வந்து பொண்ணு அவளோட அண்ணனா இன்னொருத்தன் ஒருத்தன் அவன் ஃப்ரெண்டு அவன் என்ன சொல்கிறான் அந்த சுருட்ட முடி என்ன சொல்கிறான் நீங்கள் புல் வெட்டுறதுக்கு உங்கள் வீட்டில் புல் வெட்டுறதுக்குலாம் தனியாக ஆளை ஹையர் பண்ண வேணாம் அஞ்சு டாலர் கொடுத்தா போதும் நானே சூப்பராக தருவேன் அப்படின்னு மார்கெட் கூட ஒரு பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்கான் அவன் பேசின விதம் அவன் கேட்ட விதம் மார்க்கெட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவனே ரொம்ப பிடிச்சிருக்கு அதோட அன்னைக்கு நைட் மார்கெட் ரூமில் காட்டுறாங்க அந்த பொண்ணு இவளை கிண்டல் பண்ணியிருக்குமில்ல உனக்கு எதுவும் பெருசாக வளரலைன்னு அதை நினச்சி தான் பயங்கரமாக இருக்கான் கடவுள்கிட்ட மறுபடியும் வேண்டிய ஆரம்பிக்கிறான் கடவுளே நான் பழைய ஃப்ரெண்ட்ஸோடு இருந்த வரைக்கும் யாரும் ஏன்ட்ட இதை பற்றி இந்த மாதிரி எதுவும் பேசினதில்லை ஆனால் ஒரு பொண்ணுக்கு இதெல்லாம் தேவைதானா கண்டிப்பாக இதெல்லாம் அவசியம் தானா அவசியமாக இருந்தால் எனக்கு சீக்கிரம் கொடுங்க கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிறான் அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு ஃபஸ்ட் டேயான் அப்பாவும் அம்மாவும் பொண்ணை விஷ் பண்ணுறாங்க அவள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் திடீர்னு அந்த பையன் புள்ளு வெட்டை கேட்டுருப்பான்ல அது ஞாபகம் வருது வேகமாக ஓடி போய் அப்பாவை பார்த்து அப்பா அப்பா பக்கத்து வீட்டு பையன் அஞ்சு டாலருக்கு புல்லு வெட்டுறேன்னு சொல்லி கேட்டான் என்னப்பா அவனையே வெட்ட சொல்லிடலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் இல்லைம்மா நான் ரெண்டாயிரம் டாலர் போட்டு இப்போ தான் மிஷின் வாங்கியிருக்கேன் புல் வெட்டுறதுக்கெலாம் யாரும் தேவையில்லை நம்மளே வெட்டிக்கிடுவோமாங்கிறாரு அவர் சரிப்பா ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கிறேன் நீங்கள் பார்த்து வேலைக்கு போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு டாட்டா காட்டிட்டு அதோட பொண்ணு ஸ்கூலுக்கு வரான் ஃபஸ்ட் டே பொண்ணு தெரியலை எந்த பக்கம் போகிறது மேற்கு மேற்குது ஒரு திசையும் தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு இருக்கா ஒரு வழியாக கிளாஸை கண்டுபிடிச்சி போனால் கிளாஸில் அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு உட்காந்துருக்கேன் கையை காட்டி உள்ளவனுக்கு கூப்பிடும் உள்ளே போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஃப்ரெண்டாக இன்ட்ரோ கொடுக்குறாங்க இந்த கருப்பு கலரில் சுருட்ட முடியாத ஒரு பொண்ணு இருக்குல்ல அவள் பேர் ஜானவியா அப்புறம் அந்த கண்ணாடி போட்ட நீலமுடி அவள் வந்து கிறிஸ்டி இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு அவள் பேர் கென்னி ஸோ இவங்க டீமில் மொத்தம் நாலு பேர் ஜானவி கிறிஸ்டி கென்னி அப்புறம் நம்ம மார்க்ரெட் இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த கிளாஸ்ல ஒரு பையன் செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கான் அப்படியே ஹேர்லாம் எப்படி நம்ம ஸ்பைடர்மேன் படத்தில் பீட்டர் பக்கர் வருவார்ல அந்த மாதிரி ஸ்டைல் வச்சு செம்ம மாசா கிளாஸுக்குள்ளே வரான் அந்த கிளாஸில் இருந்த பொண்ணுங்க எல்லாருக்கும் அவன் மேல பெரிய கிரஷ் அதுங்க எல்லாம் அவனை அப்படியே தின்னாம திங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்குங்க அதோட அந்த கிளாஸுக்கு வளர்ந்த பொண்ணு ஒன்று வருது அதோட பேர் மரியா நம்ம மார்க்ரெட் அவளை பார்த்துட்டு என்ன சொல்கிறா இவங்க தான் நம்ம டீச்சரானு கேட்குறா டீச்சர்லாம் இல்லைம்மா இங்கே அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போதே அடுக்கு மாடி மாதிரி வளர்ந்த ஒரு அசுரப்பன் நம்ம கிளாஸில் நம்ம கூட தான் படிக்கிறாள் என்னன்னு தெரியல சில வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி மாடு மாதிரி பெருசாக வளர்ந்துட்டா நாங்கள் யாரும் அவகிட்ட பேசமாட்டோம் அவன் நம்ம கேங்கே இல்லை அதனால் நீ அவகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு கென்னி நம்ம மார்க்கிட்டாக்கு ஒரு வார்னிங்கை போடுது அதோட கிளாஸுக்கு ஸ்டாஃப் வந்துடுறாங்க இந்த கருப்பை தாடி வச்சுட்டு ஒருத்தன் வந்திருக்காங்க கரடி மாதிரி இவன் தான் வாத்தியாராம் கிளாஸ் எடுக்கிறான் குட்டி பசங்களுக்கு ரொம்ப அருமையாக க்ளாஸ் எடுக்கிறான் க்ளாஸ் போயிட்டு இருக்கும்போது கெண்ணி என்ன பண்ணுறா ஒரு லெட்டரில் இன்றைக்கி நம்ம எங்கே மீட் பண்ணலாம் அப்படின்னு எழுதி எல்லாேருக்கும் பாஸ் பண்ண சொல்கிறான் அதில் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் எல்லாரும் என் வீட்டுக்கு வந்துருங்க ஆனால் யாரும் சாக்ஸ் போடக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்கு சாக்ஸ் போடக்கூடாதா என்னடா இது ரூல் அப்படின்னு மார்க்ரெட் பார்த்துட்டு இருக்கும்போதே வீட்டில் மார்கெட் அம்மாவை கேட்டுறாங்க அவங்க மாமியார் கூட தான் பேசிகிட்டு இருக்காங்க எங்கே என் பேத்தி வந்துட்டாளா சீக்கிரம் அவட்ட ஃபோனை கொடுனா இல்லைம்மா இன்னும் வரல வந்தோம் நான் கூப்பிட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மார்க்ரட் உள்ளே நுழைகிறான் மார்கட் மார்க்ரெட் இந்தாம்மா உன் பாட்டி பேசணுமா பேசுமான்னு சொல்லி ஃபோனை கொடுத்தா பாட்டி உங்களை பார்க்காம எனக்கு ரொம்ப போர் அடிக்குது பேசாமல் இந்த வீக்கெண்ட் நான் கிளம்பி அங்கே வந்துடுவா அப்படின்னு கேட்டால் பார்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷம் வாமா வாமா உனக்காக தான் நான் இருக்கேன் இந்த வீக்கெண்ட் நாம சின்னதாக ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலாம் அப்பாட்டே அம்மாட்டையே நான் பேசிக்கிறேன் உன்னைய பஸ் ஏற்றி அனுப்பிவிட சொல்லு நான் இங்கே வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு மார்க்ரெட்டை வர சொல்லிடுறாங்க அதோட மார்கரெட் என்ன பண்ணுறா அன்னைக்கு ஈவினிங் மீட்டிங்னு சொல்லியிருப்பாள் அந்த பொண்ணு அங்கே தான் சாக்ஸ் கூட போடாமல் சுவை மாட்டிகிட்டு போகுது அது சாக்ஸ் போடக்கூடாதுன்னு ரூல் போட்டாங்கல்ல அதை மீறக்கூடாது அந்த கேங்கில் நாமளும் ஒரு மெம்பராக மாறின்னுங்கிறதுக்காக அதுங்க சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் இது அங்கே உட்காந்துருக்கு எல்லாம் சேர்ந்து என்ன பேசிகிட்டு இருக்குதுங்க எல்லாம் சேர்ந்து அதுங்களுக்கு பிடிச்ச பசங்களை பற்றி யாரை பிடிக்கும் எதனால் பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு நோட் போட்டு எழுதணுமா அதோட இன்னொன்று ஒன்று கண்டிப்பாக நாம் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது எல்லோரும் ப்ரா போட்டிருக்கணும் எப்படி மீட்டிங் வரும்போது எல்லாம் சாக்ஸ் போடாமல் வந்துச்சுங்களோ அதே மாதிரியே அடுத்த டைம் எல்லாம் ப்ரா போட்டு வந்திருக்கணுமா மார்க்கெட்டுக்கு இதுங்க பேசுறதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது புதுசாக இருக்குது என்னடா சாக்ஸ் போடக்கூடாதுங்குங்க ப்ரா போடணுங்குதுங்க சரி வேறு வழி இல்லை இதுங்க கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னா இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் போலன்னு அன்னைக்கு நைட்டு போய் அம்மா கிட்ட கேட்குது அம்மா எனக்கு ஒரு ப்ரா வாங்கி தர முடியுமான்னு அம்மாவுக்கு ஷாக் எனது ப்ராவா சரி பொண்ணுக்கு ஏதோ தேவை போல சரிம்மா நெக்ஸ்ட் டைம் நாம கடைக்கு போனோன்னா கண்டிப்பாக வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை தூங்க சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க அடுத்த நாள் காலையில் அவங்க இருக்கிற வீட்டை சுற்றி சின்னதாக ஒரு யூனியன் ஃபங்க்ஷன் நடக்குது மார்கரெட்டோட அம்மாவும் அங்கே தான் போயிருக்காங்க இங்கே ஸ்டேஜில் ஒரு அம்மா பேசிகிட்டு இருக்குல்ல அது வேறு யாரும் இல்லை பக்கத்து வீட்டு பொண்ணு கென்னி இருக்காலை அவளோட அம்மா தான் அது நம்ம எல்லோரும் இங்கே வெவ்வேறு வீட்டில் இருந்தாலும் எல்லோரும் ஒன்றா ஒரே குடும்பமாக இருக்கும் அதனால நம்ம இடத்த நாம் தான் பார்த்துக்கணும் அங்கே இன்னும் கொஞ்ச நாளில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வரப்போதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம எல்லாரும் டெக்கரேஷன் பண்ணணும் ஸோ அந்த அம்மா என்ன கேட்குது யாராவது வாலண்டியர் ஹெல்ப் பண்ண வர முடியுமா அப்படின்னு கேட்குது மார்க்கெட்டோட அம்மா தான் முதலால் கையை தூக்குறாங்க நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி தரேன்னு இங்கே அம்மாவுக்கு இப்படி போயிட்டு இருந்தா அங்கே பொண்ணு ஸ்கூலில் அவளுக்கு அவளோட டீச்சர் ஒரு ப்ராஜெக்ட் அசைண்ட் பண்ணுறாங்க அவளுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே வர ஹாஃப்லி எக்ஸாம்க்குள்ளே நீங்கள் எல்லோரும் அந்த ப்ராஜெக்ட்டை முடிச்சிருக்கணும் என்னப்பா ஓகே தானே அப்படின்னா எல்லா பசங்களும் சோன்னு தலையில் கையை வைக்கிறாங்க ஒருத்த மட்டும் படிப்பாளி ஃப்ரெண்டு எல்லா கிளாஸ்லேயும் ஒரு படிப்பாளி ஃப்ரெண்ட் இருப்பான்ல அவனுக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷம் ஐயா ஜாலிங்கிறான் அதோட நம்ம மார்கெட் போய் சாரை பார்க்குறான் சார் ப்ராஜெக்ட்னு சொன்னீங்க ஆனால் என்ன மாதிரி ப்ராஜெக்ட்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்ப்ளைன் பண்ண முடியுமா நான் ஸ்கூலுக்கு புதுசாக அப்படின்னு கேட்டால் நீ எதை பற்றி வேணாலும் எழுதலாமா காடு மலை இயற்கை கடவுள் இந்த மாதிரி எந்த டாபிக் வேணால் எடுத்துக்கமாங்கிறாரு அதுக்கு மார்க்ரெட் சொல்லுவா சார் எனக்கு கடவுள்களை பற்றி தான் பெருசாக தெரியாது நான் அவங்களையே ஒரு டாபிக் எடுத்து எழுதுவா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாம்மா உனக்கு எது பிடிக்குதோ எது எழுதுணுன்னு தோணுதோ அதே எழுதுமா அப்படின்றாரு அவர் அதோட மார்கரெட் வீட்டுக்கு வரா வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட கேட்குறா ஏமா எனக்கு ஒரு பாட்டி தான் இருக்காங்களா எப்போவுமே அப்பாவோட அம்மாவை மட்டும் தான் என் காட்டுறீங்க எங்க உங்க அம்மா அப்பா அவங்களையே நீங்க சின்ன வயசுல இருந்து இல்லை அப்படின்னா இப்போதான் அந்த அம்மா ஒரு கதை சொல்லுது அதாவது என்னன்னா மார்கரெட்டோட அப்பாவும் அம்மாவும் லவ் மேரேஜ் தான் அப்பா வந்து ஜூஸ் அம்மா வந்து கிறிஸ்டியனா ஸோ நான் ஒரு கிறிஸ்டியன் பொண்ணு ஒரு ஜூஸ் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால என் அம்மா அப்பா என்னை வெறுத்துட்டாங்க எங்க மூஞ்சிலேயே முழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க அதுலேருந்து இப்போ வர நான் என் அம்மா அப்பாட்ட பேசினதில்ல அவங்களே எனக்கு லெட்ரு போட்டதில்ல நானும் அவங்ககிட்ட பேசினதில்ல அப்படிங்கிறாங்க அவங்க இதெல்லாம் கேட்டுட்டு மார்க்கெட்டுக்கு ஒரு மாதிரி இருக்குது என்னடா ரிலீஜனையெல்லாம் ஒரு காரணமாக வச்சு பெத்த பொண்ணையே ஒதுக்கி வைப்பாங்களா உண்மையிலேயே கடவுள் பெத்த பொண்ணையெல்லாம் ஒதுக்கி வைக்கிறவங்களுக்குலாம் நல்லது பண்ணுவாரா அப்படின்னா அவர் என்ன கடவுள் அப்படின்னு அவள் மனசுக்குள்ளே பல கேள்விகள் ஓடிட்டுருக்கு அதோட அம்மா என்ன பண்ணுறாங்க மகளை கூப்பிட்டுக்கிட்டு அவளுக்கு ப்ரா வாங்கி தரதா சொல்லியிருப்பாங்கல்ல அது வாங்கறதுக்காக கடைக்கு போகிறாங்க கடைக்கார அக்கா பொண்ணை பார்த்துட்டு ஏமா உன் சைஸுக்கெலாம் ப்ரா கிடைக்காதம்மா சரி இரு ஏதாவது ஒன்று சின்ன சைஸில் ஏதாவது கிடைக்கும் அதை நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒன்று எடுத்துகிட்டு வராங்க அதை போட்டு பார்க்குறான் மார்க்கெட் சுத்தமாக அவளுக்கு செட் ஆகலை சார் இந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு அவளை அவளேன்னு வந்துக்கிட்டே கஷ்டப்பட்டு அதை மாட்டிக்கிறான் அதோட காலையில் வீட்டில் காட்டுறாங்க அப்பா அந்த புல் வெட்டுறதுக்காக ஒரு மிஷின் வாங்கியிருக்குன்னு சொன்னார்ல அதை ஸ்டார்ட் பண்ணி புல்லை வெட்டிடலாம்னு பல முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்காரு அம்மா பார்த்துட்டு சொல்லிட்டு தான் போவாங்க ஏங்க இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை அஞ்சு டாலர் தானுங்க கொடுத்தா அந்த பையன் வெட்டி விட்டு போயிடுவான் நீங்கள் ஏதாவது பண்ணிக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா உள்ளே தான் போவோம் போன உடனே பார்த்தா ஐயோ அம்மான்னு ஒரு சத்தம் சொன்ன மாதிரியே அப்போ என் கையை வெட்டிக்கிட்டான் அம்மா ஒடியாரம் என்னங்க விரல் போச்சா அச்சச்சோன்னு ஒடியாரம் அதோட என்ன வேறு வழி இல்லை மறுபடியும் அந்த பையனை கூப்பிட்டே வெட்ட விட்டுறானுங்க அந்த பையனும் வெட்டிகிட்டு இருப்பான் அவனை தான் மார்க்கெட்டுக்கு ரொம்ப பிடிக்குமே வீட்டுக்கு வெளியே வந்து புக்கு படிக்கிற மாதிரி அவனை சைட் அடிச்சுட்டு இருக்கான் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து ஃப்ரெண்ட்ஸுங்க கூட மீட்டிங் போட்டாச்சு எல்லாம் கேக்குதுங்க எங்க உங்க நோட்டெல்லாம் எடுங்க யார் யார் பேரெல்லாம் எழுதிருக்கீங்கன்னு பார்ப்போம் எல்லாம் அந்த மூணு இருக்குங்கல்ல மத்த டிக்கெட் மூணு அதுங்க எல்லாம் அதுங்க கிளாஸ்ல ஒரு பையன் ஹேண்ட்ஸமாக இருப்பான்ல அந்த ஹேரி பாட்டர் வாயன் அவன் தான் எழுதி வச்சிருக்குங்க நம்ம மார்கரெட் மட்டும் அந்த புல்லு வெட்டினான்ல அந்த பைய பேரை எழுதி வச்சிருக்கோம் இதுங்க மூணு ஒன்னா ஒரே பேரை சொன்ன உடனே அந்த பீட்டர் பார்க்கர் பேரை சொன்ன உடனே மார்க அச்சச்சோ அச்சோ அந்த புல் வெட்டுற பேரை சொன்னால் நம்மளையும் ரொம்ப அசிங்கமாக நினைக்கிங்க நம்மளும் பேசாமல் பீட்டர் பார்க்கர்னே சொல்லி சரண்டர் ஆகிடுவோம் அப்படின்ட்டு அதுவும் நோட்டை மெதுவாக அப்படியே கீழே தள்ளி வச்சுட்டு காய்ஸ் நானும் பீட்டர் பார்க்கற பேரை தான் எழுதி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருது அடுத்து என்ன எல்லாம் ப்ரா போட்டிருக்கீங்களான்னு அதுக்கு ஒரு டெஸ்டிங் நடக்குது எல்லாம் போட்டு வந்தாச்சு சரி போட்டது மட்டும் முக்கியம் இல்லை போட்டது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அதுக்கு நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும் நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கன்னு சொல்லி கென்னி என்ன பண்ணுது இதுங்களுக்கு வார்ம் அப் சொல்லிக் கொடுக்குது வார்ம் இப்படி பண்ணால் அதுங்க எதிர்பார்த்த வளர்ச்சி கிடைக்குமா மார்க் பாவம் பச்சை மண் அதுக்கும் ஒன்றும் தெரியல சரி எதுக்கு வம்பு எல்லாத்தையும் செஞ்சு வைப்போம் அப்படின்னு அதுவும் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு அதோட வீக்கெண்ட் பாட்டியை பார்க்குறதுக்காக பஸ்ஸில் ஏற்றி பேரண்ட்ஸ் அனுப்பி வைக்கிறாங்க பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கின உடனே பாட்டியை பார்த்த உடனே பேத்திக்கு ரொம்ப சந்தோஷம் பேத்தியை கூப்பிட்டுட்டு நல்லா ரெண்டு பேரும் ஊர் சுற்றுறாங்க அதோட நைட்டு தூங்கும்போது மார்க் பாட்டிக்கிட்ட பாட்டி நான் நாளைக்கு உங்கள் கூட கோவிலுக்கு வரலாமான்னு கேட்குறேன் அதை கேட்ட உடனே பாட்டிக்கு பயங்கர ஹாப்பி ஆகா நம்ம மயம் பெற்ற பொண்ணு அதுவும் நம்மளை மாதிரியே ஜூவிஸ் ஆகணும்னு ஆசைப்படுது நாளைக்கே போயிடலாம் சொல்லலாம் ரெண்டு பேரும் கோவிலுக்கு போய் உனக்கு நான் எல்லாத்தையும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலேயே பேத்தியை கூப்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்பிடுது எதுக்காக மார்க்ரெட் கோவிலுக்கு வரலாமான்னு கேட்டிருப்பானா அவளுக்கு அந்த ப்ராஜெக்ட் ரிலீஜியன் பற்றி தானே அவள் ப்ராஜெக்ட் எடுத்துருப்பா அதை பற்றி எழுதுறதுக்கு ஏதாவது தெரியணும்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பாட்டி கூட கோவிலுக்கு வந்திருக்கா அங்கே என்ன பண்ணுறாங்க எப்படி சாமி கும்பிட்றாங்க எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிறான் எல்லாம் முடிச்சுட்டு பொண்ணு கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு அப்பா அம்மா கிட்டேயே வந்தாச்சு அப்பா அம்மாவுக்கு பயங்கர ஷாக்கு எப்படி அவங்க உடனே கூப்பிட்டு கோவிலுக்கு போகலான்னு ஏன்னா இவங்க லவ் மேரேஜ் பண்ணிணதால் நம்ம மார்கரெட் அம்மாவோட பேரண்ட்ஸ் அவளை ஒதுக்கி வச்சிருப்பாங்கல்ல ஸோ மார்கரெட் பிறந்த உடனே பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ணியிருப்பாங்க நம்ம குழந்தைக்கு எந்த ரிலிஜினும் தேவையில்லை அவள் ஜூஸும் இல்லை கிறிஸ்டியனும் இல்லை நாம அவளை ஒரு அன் ரிலிஜினஸ்ட்டாக தான் வளர்க்க போகிறோம் தான் சின்ன வயசுலேயே முடிவு எடுத்துருப்பாங்க இப்போது மக கோவிலுக்கு போனது தெரிஞ்ச உடனே அம்மாவுக்கு பயங்கர ஷாக்கு அப்பா அதையெல்லாம் ஃப்ரீயாக விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் சாதாரணமாக எடுத்துக்கிறாரு அதோட அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற நெய்பர்ஸ் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க வரப்போற ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஸ்டார்ஸ் கட் பண்ணணுமா நம்ம மார்க்கெட்டோட அம்மா தான் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி எல்லாேருக்கும் கட் பண்ணி கொடுக்குறாங்க அதோட இங்கே ஸ்கூலில் அதுங்க நாலு சேர்ந்து என்ன பண்ணுதுங்க அதுங்கிட்ட ஒரு புக் கிடச்சிருக்கு இந்த பயாலஜிக்கல் புக்கு அதில் பாடி பார்ட்ஸ்லாம் பற்றி போட்டிருப்பாங்கல்ல அதை எடுத்து வச்சு ஒவ்வொன்றா ஆராய்ச்சி இருக்குங்க இதுங்களே பாரு அதை பாருன்னு ஒவ்வொன்றா பார்த்து மாற்றி மாற்றி சிரிச்சிட்டு இருக்குங்க சரி அதோட நம்ம பொண்ணுக்கு வேலை இருக்குல்ல அவளுக்கு என்ன இந்த ரிலீஜியன் பற்றி மதங்கள் பற்றி ரீசர்ச் பண்ண வேண்டிய வேலை அதுக்காக என்ன பண்ணுறா இந்த கிறிஸ்டியன்லேயே இன்னொரு ஒரு டிவிஷன் இருக்கான் ஜானவி அந்த சுருட்டமுடி பொண்ணு அவள் அந்த டிவிஷனை சேர்ந்தவ தானா அவள் கூட சேர்ந்து அந்த கோயிலுக்கு போய் பார்க்குறா இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொரு கோவிலுக்காக போய் அங்கே என்னென்னலாம் பண்ணுவாங்க எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கிறான் அதோட அங்கே கிறிஸ்மஸ் வந்துடுது கிறிஸ்மஸ் பொதுவாக இந்த பனி காலத்தில் தானே வரும் அதே மாதிரி அங்கே எல்லா தெருவும் பணியால் மூடி இருக்குது நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்குமில்ல அவன் என்ன பண்ணுறான் எங்கெங்கெல்லாம் பனி கொட்டி பாதையெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவன் தான் கிளியர் பண்ணுறான் அவன் கீழே ஒர்க் பண்ணுறது அவளும் மாடியிலருந்து ரசித்து பார்த்துட்ருக்கா இப்படியெல்லாம் இங்கே போயிட்டு இருக்கும்போது மார்கெட்டோட அம்மா கிறிஸ்மஸ்க்கு இன்வைட் பண்ணுறதுக்காக எல்லாருக்கும் கார்ட்ஸ் இருக்காங்க எழுதிட்டு இருக்கும்போது தான் அவங்களுக்கு தோணுது ஏன் பேசாமல் நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம இன்விடேஷன் அனுப்பக்கூடாது அப்புன்னு நினச்சி ஒரு லெட்டர் எழுதி அம்மா அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி அதை அனுப்பி வைக்கிறாங்க அனுப்பி வைக்கல பொண்ணுக்கிட்ட கொடுத்து கீழேதான் போஸ்ட்மேன் நிப்பர் இதை கொண்டே அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லி பொண்ணு அனுப்பி வைக்கிறாங்க வரும்போது அவ வீட்டுக்கு போஸ்ட்லாம் வந்திருக்கும்ல அது எல்லாத்தையும் மொத்தமாக வாங்கிட்டு வரான் அதில் ஒரு போஸ்ட்டில் வந்து பர்த்டே இன்விடேஷன் இருக்கும் நம்ம மார்க்ரெட் கூட படிக்கிற ஒரு பையன் இந்த க்ளாஸ்லேயே டாப்பர்னு சொன்னல அந்த பையன் அவன் பர்த்டேக்காக எல்லோரையும் இன்வைட் பண்ணியிருக்கான் மார்க்ரெட்டும் ஃபோன் அடித்து அவங்க டீம் கிட்ட விசாரிக்கிறான் உங்களுக்கு இன்விடேஷன் வந்திருக்கான்னு அவங்களுக்கும் போயிருக்கான் அந்த பையன் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்கான் உடனே எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுதுங்க கண்டிப்பாக பர்த்டே பார்ட்டினா எல்லாரும் மாடர்னான காஸ்டியூமில் வருவாங்க ஸோ நம்மளும் பயங்கரமாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு ஆள் ஆளுக்கு புதுசு புதுசாக ட்ரெஸ் எடுத்து மாட்டி பார்க்குதுங்க பர்த்டே பார்ட்டிக்கு வீட்டுக்கு போனால் எல்லா பசங்களும் வந்திருக்காங்க பார்ட்டிக்கு அந்த ஹேண்ட்சம் பீட்டர் பார்க்கர் அவனும் வந்திருக்கான் மொத்த டீமும் அவனை தான் சைட் அடிச்சுட்டு இருக்குங்க அதோட பர்த்டே பாய் அந்த படிப்பாளி பையன் அவன் என்ன பண்ணுறான் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடலாமான்னு கேட்குறான் என்ன கேம்னா பாட்டில் ஒரு டேபிளை உருட்டி விடுவாங்களாம் அந்த டேபிள் எந்த பையன் முன்னாடி நிற்கிது எந்த பொண்ணு முன்னாடி நிற்கிது அதை ஃபிக்ஸ் பண்ணி அந்த பையனும் பொண்ணு ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு வரணுமா உள்ளே போய்க்கலாம் என்ன வேணால் பண்ணிக்கலாம் ஆனால் அதை பற்றி வெளியே யார்ட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை இது கேமா இது கேம் இல்லைடா நமக்கு நாமளே வச்சுக்கிற பாம் அப்படின்னு மார்கரெட்டா மனசுக்குள்ளே நினைச்சிக்கிட்டு எல்லாரையும் திருத்திருன்னு பார்த்துட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட்டாக அந்த வளர்ந்த பொண்ணும் அப்புறம் அங்கே குட்டியாக ஒரு பையன் இருப்பான் அவங்க ரெண்டு பேர் தான் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகுறாங்க ரூமுக்குள்ளே போகுதுங்க கதவை சாத்துதுங்க அப்புறம் ரெண்டு நிமிஷம் கழித்து ரெண்டும் வெளியே வருதுங்க அதுங்க ரெண்டு வரதை பார்த்துட்டு பசங்க எல்லாரும் பயங்கரமாக சேர்க்கிறானுங்க அடுத்ததா அந்த பீட்டர் பார்க்கர் ஹேண்ட் சம் பாய் அவனுக்கு யார் வருதுன்னா மார்க்ரெட்டா வந்துடுறா கூப்பிட்டு உள்ளே போனால் மார்க்ரெட்டா அவனை பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டே நிற்கும் சுற்றி நின்று நம்ம கேங்ஸ் அந்த மூணு இருக்குங்கல்ல அதுங்களுக்கு பயங்கர ஷாக்கு நாம இருக்க வேண்டிய இடம் அவள் இருக்காளே அப்படின்னு ஒவ்வொன்றும் மார்க்ரெட்டா மேல வன்மத்தை கொட்டிட்டு இருக்குங்க இவனும் அவளை உள்ள கூட்டிகிட்டு வந்தால அவன் என்ன பண்ணுறான் அவளுக்கு நச்சுன்னு ஒரு இச்சை கொடுக்குறான் அதோட அப்படியே அங்கே கட் பண்ணி கோவிலை காட்டுறாங்க அந்த பக்கத்து விட்டு பொண்ணு இருக்கல அவள் கிறிஸ்டியனா அவ கூட சேர்ந்து இன்னைக்கு சர்ச்சுக்கு வந்திருக்கா கிறிஸ்மஸ் எப்படி நடக்கும் கிறிஸ்மஸ்க்கு எப்படி ப்ரே பண்ணுவாங்க இது எல்லாத்தையும் அங்கே அந்த சர்ச்சில் பார்த்து தெரிஞ்சுக்கிறான் இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அப்படியே வீட்டில் மார்க்கெட்டோட அம்மாவை கட்டுறாங்க அந்த லோக்கல் ஃபெஸ்டிவலுக்காக ஸ்டார்ஸ் கட் பண்ணுற வேலையெல்லாம் போயிட்டு இருந்துச்சுல்ல அதை வாங்குறதுக்காக தான் அந்த பக்கத்து வீட்டு அம்மா வந்திருக்கு அவங்களும் வெட்டினது இது வரைக்கும் ஒரு மூவாயிரம் மூவாயிரத்து ஐநூறு ஸ்டார்ஸ்க்கு மேலே வெட்டிட்டாங்களாம் எல்லாத்தையும் எடுத்து பெட்டியில் போட்டு கொடுக்குறாங்க எங்கள் டீம்லையே நீங்கள் தான் அதிகமாக ஸ்டார்ஸ் வெட்டியிருக்கீங்க அது போக இன்னும் ரெண்டு வாலண்டியர் ஸ்டார்ஸ் வெட்டுறேன்னு சொன்னாங்க பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வெட்ட முடியலை ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டாங்களாம் அவங்க ஸ்டார்ஸையும் எங்களுக்கு வெட்டித்தர முடியுமா ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்ட உடனே மார்க்ரிட்டா அம்மா சிரிச்சுக்கிட்டே சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி வச்சுக்கிறாங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கும்போது மார்க்ரிட்டாவுக்கு ஸ்கூலில் இந்த உடல் உறுப்புகள் பற்றிலாம் க்ளாஸ் எடுப்பாங்கள்ல பொண்ணுங்களுக்கு அது மாதிரி ஒரு கிளாஸ் எடுக்கிறக்காக ஒரு டீச்சரம்மா படம் போட்டு எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்கு அப்போ தான் அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு சொல்லுது எதுக்காக நமக்கு இதெல்லாம் காட்டுறாங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம எல்லாருக்கும் பீரியட்ஸ் வந்துடும் அதுக்கப்புறம் தான் நாம் எல்லோரும் ஒரு முழுமையான பொண்ணாகவே மாறுவோம் அப்புறம் தான் குழந்த பிறக்கும் லைஃப்பில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம் இப்படி சொன்ன எல்லாத்தையும் மார்கரெட்டாக கேட்டு வச்சுக்குது அதை அப்படியே போய் அம்மாட்ட கேட்குது அம்மா அப்படியாம் அப்படின்னு உடனே அம்மா எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க ஆமாம்மா அந்த பொண்ணு சொன்னது எல்லாமே உண்மை தான் வயசு கூட கூட உனக்கே எல்லாம் தானாக புரிய வரும் அப்படின்னு அம்மா எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க அதோட அடுத்த நாள் ஸ்கூலில் அந்த மூணு கேங்கில் ஒரு பொண்ணு இருக்கும்ல அந்த சோடா புட்டி அதுக்கு வந்து பீரியட்ஸ் வந்துருச்சான் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்கு உடனே அன்னைக்கு ஈவினிங்கே மீட்டிங்கை போட்டு அது எப்படி இருந்துச்சு உனக்கு ரொம்ப பெயினாக இருந்துச்சா இல்லை என்ன மாதிரி ஃபீல் பண்ண எல்லாத்தையும் சொல்லணும் ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இருக்குங்க எல்லாம் அவ்வளோ தான் நம்ம பொண்ணு மாறுகிட்டா வீட்டுக்கு போய் உட்காந்து கடவுள்கிட்ட பயங்கரமாக வேண்ட ஆரம்பிக்கிறான் கடவுளே எனக்கு அது சீக்கிரம் வரணும் எல்லாேருக்கும் கொடுக்குற எனக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிற நான் சீக்கிரமே ஒரு பொண்ணாக மாறணும் அப்படின்னு கடவுள்கிட்ட எக்கு புக்காக பல வேண்டுதல் இருக்கு இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு லெட்ரு வருது அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு இருக்காங்களே அவங்க ஃபேமிலியோட வெக்கேஷன் பக்கத்து ஊர் போயிருந்தாங்களா அங்கேருந்து அந்த லெட்ரு வந்திருக்கு அவ என்ன எழுதியிருக்காங்கன்னா எனக்கும் பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி லெட்ரு போட்டிருக்கா அதை பார்த்துட்டு மார்க்ரிட்டாவுக்கு இன்னும் பயம் வந்துடுது போச்சு நமக்கு வரவே வராதோன்னு ரொம்ப சீரியஸாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுறா அடுத்து என்ன நேராக பாட்டிக்கு ஃபோன் அடிச்சு பாட்டி எனக்கு மனசே சரியில்லை கொஞ்சம் ஆறுதலாக பேசுங்க பாட்டின்னு சொல்லி அவங்க கூட இருக்கா அவங்க என்ன சொல்கிறாங்க பாப்பா நான் இந்த வீக்கெண்டு ஃப்ளோரிடா போகிறேன் நீ என் கூட வரியா நம்ம ரெண்டு பேரும் போய் ஊரை சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு கேட்ட உடனே இவளுக்கு பயங்கர ஹாப்பி நான் போய் அப்பா மட்டும் பர்மிஷன் மட்டும் வாங்குறேன் கண்டிப்பாக இந்த வீக்கெண்டு நம்ம ரெண்டு பேரும் ஃப்ளோரிடாவில் மீட் பண்ணலாம் எனக்கு ஓகே தான் பாட்டி நான் சீக்கிரமே வந்துடுறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருது அதோட அந்த பொண்ணு இருக்கா பக்கத்து வீட்டு பொண்ணு அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்து விட்டுக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க அங்கே போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவள் சொல்கிறா வா எனக்கு அர்ஜென்ட்டாக பாத்ரூம் போகணும் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டை கூப்பிட்டு அவள் பாத்ரூம் போகிறான் அங்கே போய் பார்த்தா மார்க்கெட்டை வெளியே நிற்பா உள்ள பாத்ரூம்லேருந்து பயங்கரமாக சத்தம் வரும் என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்டால் நீ போய் சீக்கிரம் எங்கள் அம்மா வர சொல்லு போ சீக்கிரம் போன்னு சொல்லி அந்த பொண்ணு பயங்கரமாக இருக்கான் இவளும் ஒடியாந்து சொல்லுவா அவங்க அம்மாவை அந்த பொண்ணோட அம்மாவை உள்ள வர சொல்லுவாள் உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் அந்த அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா என் பொண்ணுக்கு தான் பீரியட்ஸாக இருக்குது அதனால தான் அந்த பெயிண்டில் அவள் கத்தியிருக்கா வேறு ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு அந்த அம்மா சாதாரணமாக சொல்லிட்டு போயிடும் ஆனால் நம்ம மார்கிட்டாவுக்கு மனசே சரி இருக்காது இவ கொஞ்ச நாள் முன்னாடி தான் வெக்கேஷன் போயிருந்தப்போ அங்கேருந்து மார்கிட்டாவுக்கு லெட்ரு போட்டிருப்பாள் எனக்கு அங்கேயே பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஏன் இவன் நம்மக்கிட்ட போய் சொல்லணும் உண்மைன்னா உண்மையே சொல்லிரலாமே இந்த மாதிரி ஒரு பொய்யான ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம பழகிட்டு இருக்கோம் அப்படின்னு இவன் மேலே இவளுக்கு ஒரு கில்ட்டி வந்துடும் அதோட அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போறாங்க ஸ்கூலுக்கு போய் பார்த்தா அந்த பீட்டர் பார்க்கர் ஹேண்டம் பாய் அவன் என்ன பண்ணுறான் நம்ம மார்கிட்டாவை லைட்டாக கையில் கில்றான் ஏண்டா கில்லனு கேட்டா கில்னா தான் ஒரு இன்ச்சு வளரும் நான் எதை சொல்றேன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மார்கிட்டாவை பயங்கரமாக கலாய்ச்சி விட்றான் அவ்வளவுதான் இதை யார்கிட்ட போய் சொல்லி அழுகிறது கடவுள்கிட்ட தான் கடவுளே நீங்கள் இருக்கீங்களா ஏன் ஏன் வாழ்க்கையில் மட்டும் இப்படிலாம் பண்றீங்க எல்லாருக்கும் கொடுத்ததை எனக்கும் கொடுத்துடலாம்ல எனக்கு மட்டும் ஏன் வஞ்சகம் பண்றீ அப்படின்னு பொறுமி தள்ளுறான் எனக்கு இந்த ஸ்கூலில் இருக்கிற யாரையுமே பிடிக்கல இந்த பீட்ரு பார்க்கிற ப்ளே பாய் அவனையும் பிடிக்கல அந்த ஃப்ரெண்ட்ஸு கேங்கில் நாலு பேர் இருப்பாங்கள்ல இந்த பொண்ணுங்க அவங்களையும் பிடிக்கல அப்படின்னு திட்டிக்கிட்டே போய் பெட்டில் படுத்துறா அதோட இனிமேல் கூட சேர்ந்து சுத்தக்கூடாது இவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதே ரொம்ப தப்பு அந்த கிளாஸ்லேயே வளர்ந்த பொண்ணு இருக்குன்னு தெரியுமா தான் பயங்கரமாக கலாய்ப்பானுங்க எல்லாரும் பேசாமல் அவள் கூட பேசி பார்க்கலாமே கேரக்டர் எப்படின்னு தெரியும்னு காலையில் அவள் கூட தான் பேசிகிட்டு இருக்கா அந்த பொண்ணு ஆக்சுவலாகவே ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்கும் ஆனால் அது என்ன நினச்சிருது நம்ம மார்க்கிட்டா இந்த கேங்கோட சுற்றுறதுனால மார்கிட்டாவையும் கெட்ட பொண்ணு நினைச்சிட்டு இருந்திருக்கோம் அதே டைம் மார்கிட்டாவும் போய் என்ன பண்ணுவா எதுனால நீ இவ்வளோ உயரமாக வளர்ந்த இந்த வயசுலேயே இவ்வளோ உயரமாக வளர்ந்த அப்படின்னு கேப்பா ஆக்சுவலாக அது சரியாக தான் கேட்பா ஆனால் வேறு மாதிரி கேட்டுருவா ஒருத்தவங்க கேட்ட உடனே கோவப்படுவோம்ல அந்த மாதிரி கேட்டுருவா அதை கேட்ட உடனே அந்த பொண்ணு நீயும் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு மாதிரி ரொம்ப மோசமான பொண்ணாக தான் இருக்கேன் உங்கள்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போக ஆரமிச்சிடும் மார்க்கிட்டாவும் பின்னாடியே சாரி கேட்டுகிட்டே ஓடுவா ஆனால் அந்த பொண்ணு மார்கிட்டாவை திட்டிட்டு நேராக சர்ச்சுக்குள்ளே போயிடும் மாறிடாவும் பின்னாடியே போய் சர்ச்சுக்குள்ளே பார்ப்பா பார்த்தா அங்கே இந்த பாவ மன்னிப்புலாம் கொடுப்பாங்கல்ல கன்ஃபர்ஸ் கொடுப்பாங்கள்ல அந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும் அங்கே போய் உட்காந்துருப்பா உட்காந்துருந்தோன்னே உள்ளிருந்த ஒரு ஃபாதர் நீ ஏதாவது பாவ மன்னிப்பு கேட்கணுமாமா அதுக்காக தான் வந்திருக்கியா அப்படின்னொன்னே இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பா திடீர்னு என்ன தோணுச்சுன்னு தெரில அங்கேருந்து பயந்து போய் வெளியே ஒடியாந்துருவா அடுத்த நாள் நம்ம அம்மாவுக்கு ஒரு லெட்ரு வந்திருக்கும் அவளோட அம்மா பாட்டை இருந்து வந்திருக்கோம் இவ ஒரு கார்டு அனுப்பியிருப்பாள் கிறிஸ்மஸ் கார்டு அதுக்கு பதில் எழுதியிருக்காங்க நீ எங்களை விட்டு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு இப்போ எங்களுக்கு ரொம்ப வயசாயிருச்சு எங்கள் பேத்தியை பார்க்கணும் போல் இருக்குது அதனால் நாங்கள் இந்த வீக்கெண்ட் அவளை பார்க்கறதுக்காக உன் வீட்டுக்கு வரோம் உனக்கு ஓகேனா சொல்லுமா அப்படின்னு சொல்லி லெட்ரு போட்டிருக்காங்க ஹஸ்பண்ட் அதை படித்து பார்த்துட்டு ஏமா யாரை கேட்டு நீ உன் அம்மா அப்பாவுக்கு லெட்ரு எழுதினேன் அவங்க ரெண்டு பேரும் என்னை மானக்கேடாக கேட்டாங்க இப்போது எப்படி வந்து அவங்க ஏன் மூஞ்சியில் முடிப்பாங்க எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியாக நடக்குமான்னு தெரிலன்னா அவர் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்காரு ஒய்ஃபும் சாரி கேட்குறேன் சாரிங்க நான் எங்கள் அம்மா இருந்த பாசம் எங்கள் அப்பா மேலே இருந்த பாசத்துல தான் நான் லெட்ரு போட்டுவிட்டேன் கண்டிப்பாக அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்கன்னு தான் நான் லெட்ரு போட்டேன் ஆனால் இப்படி பதில் எழுதி அனுப்புவாங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல சரி எப்படியோ ஒரு வழியாக என் அம்மா அப்பா இந்த வீக்கெண்ட் வரேன்னு சொல்லிட்டாங்க நம்ம பொண்ணுக்கிட்ட இதெல்லாம் சொல்லி அதற்கான வேலைகளை பார்க்கணும்னு பொண்ணு வந்த உடனே அவங்க அம்மா அப்பா வர்ற மேட்டரை பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க பொண்ணுக்கு மார்கரிட்டாவுக்கு பயங்கர ஷாக்கு ஏன்னா அவள் இந்த வீக்கெண்ட் அவளோட பாட்டி அப்பாவோடய அம்மா இருக்காங்களே அவங்க கூட சேர்ந்து வேறு ஊர் போகிறதுக்காக பிளான் பண்ணி வச்சுருந்துருப்பா நீங்கள் நம்ம பாட்டிக்கிட்ட கிட்ட இதை பற்றி சொன்னீங்களா பாட்டி நானும் வேறு பிளான் பண்ணி வச்சுருந்தான் இப்போ போய் அதெல்லாம் மாற்ற முடியாதுன்னு பொண்ணுக்கு பயங்கர கோவம் அப்பா என்ன பண்ணுறாரு பாட்டிக்கு பொண்ணு அடிச்சு இங்கே நடந்த மேட்டர்லாம் சொல்லி அவங்கள வர வேணாம்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு எல்லாத்தையும் எடுத்து சொன்னால் அவங்க என்னது அவங்க ரெண்டு பேரும் என் பேத்தியை பார்க்க வராங்களா கல்யாணம் பண்ண கையோட எங்கள் வீட்டுக்கே வராதுன்னு உங்கள் ரெண்டு பேரையும் விரட்டி விட்டானுங்க இப்போ மட்டும் எதுக்கு என் பேத்தியை பார்க்க வரானுங்க அவங்களாம் வந்தாலும் என் பேத்தியை பார்க்க முடியாது என் பேத்தி என்னை தான் பார்க்க வருவா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு பாட்டியும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசிடுறாங்க ஆனால் நம்ம பொண்ணு மார்கிட்டாவோட அம்மா இருக்காங்கல்ல அவங்க ஃபோனை வாங்கி கொஞ்சம் சோகமாக பேசுகிறாங்க அழுதுகிட்டே பேசுகிறாங்க அது இருந்தால் இருந்தாலும் அவங்க என் அம்மா அப்பா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கம்மா ஒரு தடவை என் பொண்ணை பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க அதுக்கப்புறம் இறந்தா கூட நிம்மதியாக இறந்து போயிடுவாங்க இந்த ஒரு வாட்டி மட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஃபோனை கட் பண்ணிடுறான் அதோட அவங்க எதிர்பார்த்த நாளும் வருது போய் ஏர்போர்ட்டில் நிற்கிறாங்க நம்ம மார்கிட்டாவோட அம்மாவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து இறங்கியாச்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மகளை பார்க்குறாங்க மகளோட மகளை பார்க்குறாங்க அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் அதோட மாப்பிள்ளை தான் மாமனாரையும் மாமியாரையும் காரில் ஏற்றிக்கிட்டு எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றாரு மருமையன் கையில் ஒரு சாம்பையன் பாட்டில் எடுத்துகிட்டு போய் உங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் டிவி பார்ப்பாங்களா ரேடியோ கேட்பாங்களா சொல் இந்த வேர்ல்டுலேயே ஃபெஸ்ட்டு மாப்பிள்ளை நான் தான் ஃப்ரூப் பண்ண வேண்டிய டைம் இது நான் எப்படி அசத்துறேன்னு பாருன்ட்டு போய் அவரும் போய் அவங்க முன்னாடி சின்னதாக சீன் போட்டுட்ருப்பாரு இதையெல்லாம் உள்ளே போயிட்டு இருக்கும்போதே பார்த்தா வெளியே காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேட்கும் யாரானு கதவை திறந்தா நம்ம மார்கிட்டாவோட பாட்டி அதாவது அப்பாவோட அம்மா அவங்களும் மார்கரிட்டாவை பார்க்கறதுக்காக இங்கே வந்துடுறாங்க ஏன் பேத்தி என்னையை பார்க்கறதுக்காக வரேன்னு சொன்னால் அவளை அங்கே வர விடாமல் இங்கே ஓ அம்மா அப்பாவை கூப்பிட்டு இருக்கியா என்னதான் இருந்தாலும் அவள் ஏன் பேத்தி எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்ட்டு இந்தமா உள்ளே போயிடுது அப்புறம் என்ன மார்கரிட்டா அம்மா ரெண்டு சம்மந்திகளையும் மாறி மாறி இன்ட்ரோ பண்ணி வைக்குது நைட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு மார்கிரிட்டாவோட அம்மாவோட அம்மா மார்கிட்டாட்ட பேசிகிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்கும்போது எப்படிமா நீ ப்ரே எல்லாம் பண்ணீவியா ஜீசஸ்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா நாங்க கிறிஸ்டின் நீயும் கிறிஸ்டினா மாறினா நல்லா உனக்கு எப்படிமா உன்னோட ஒப்பீனியன் என்னமான்னு கேட்குறாங்க இதை அந்த பாட்டி அப்பாவோட பாட்டி அவங்க கேட்டுகிட்டு இருந்து பாத்தியா பாத்தியா ஓ அம்மா அப்பா என் பேத்தியே கிறிஸ்டினா மாத்த ட்ரை பண்ணுறாங்க அவள் ஏற்கனவே ஜூஸ் கோயிலுக்கு வந்தாச்சு சாமி கும்பிட்டாச்சு இப்போ அவள் முழுசாக ஒரு ஜூஸாவே இருக்கா நீங்க யாரும் அவளை கிறிஸ்டினா மாற்ற முடியாதுன்னு அந்தம்மா பயங்கரமா சண்டை போடுது இப்படியே ரெண்டு டிக்கெட்டும் மாறி மாறி சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை பெருசாயிருது ஒரு கட்டத்துக்கு மேலே மார்கிட்டாவே டென்ஷன் ஆகி அவர் ரூமுக்கு ஓடிடுறான் தான் போய் கடவுள்கிட்ட கேட்குறான் கடவுளே நீங்கள் யார் உண்மையிலேயே நீங்கள் யார் உங்கள் பேரை சொல்லி பல பேர் சண்டை போட்டுகிட்டு இருக்காங்க யார் யாரோ சண்டை போட்டாலும் பரவாயில்ல ஆனால் என் பேரண்ட்ஸ் என் பேரண்ட்ஸோட பேரண்ட்ஸ் அவங்க இந்த ரிலீஜனுக்காக தான் சண்டை போட்டுகிட்டு இருக்காங்க உண்மையிலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா இவங்களுக்குலாம் நல்ல புத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி வச்சிட்ருக்கா அதோட பாட்டிகள் ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்புறாங்க எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலில் மார்க்ரெட் இவ்வளோ நாளாக ரிசர்ச் பண்ணி வச்சிருப்பால இந்த ரிலீஜியன் பற்றி எல்லாம் ரிசர்ச் பண்ணி அதை தான் நேற்று நைட்டை அவள் உட்காந்து எழுதிட்டுருப்பா அதை கொண்டு போய் இப்போ அவள் கிளாஸ் டீச்சர்கிட்ட கொடுக்குறா கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம வந்துடும் வந்து ஒரு ரூமில் உட்காந்து பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடும் ஏன் கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை எல்லா கடவுளும் போய் அப்படின்னு நினச்சி பயங்கரமாக எழுதுகிட்டு அதோட வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பயங்கர சோகமாக இருந்த நம்ம பொண்ணு இப்போ தான் அம்மா கூட உட்காந்து ஃப்ரீயாக பேசுது நாம் அந்த உலகத்தில் நல்லதுன்னு நினைக்கிற பல விஷயங்கள் கெட்டதாக தான் போய் முடியுது அதனால் நான் இனிமேல் எனக்கு என் மனசுக்கு எதெல்லாம் நல்லதுன்னு தோணுதோ அதை மட்டுமே நான் ஃபாலோ பண்ண போகிறோமா அப்படின்னு அவங்க அம்மாட்ட இருக்கு அதோட அடுத்த நாள் ஸ்கூலில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க அந்த ஃபங்க்ஷன்லேயே பாருங்கள் அந்த கேங்கு இன்னும் ஒரு மூணு டிக்கெட் இருக்குமில்ல அந்த மூணு டிக்கெட்டை விட்டு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் போய் பேசுது கொஞ்சம் ஒதுங்கியே இருக்குது நம்ம மார்க்ரிட்டா அதுங்கிட்ட இருந்து அந்த வளர்ந்த பொண்ணு அவ கூட போய் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுது மன்னிப்பு கேட்குது நான் இதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணியிருந்தேன்னா தப்பாக பண்ணியிருந்தேன்னா தப்பாக பேசியிருந்தேனா நான் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குது அதை கேட்ட உடனே மார்கிட்டா அப்படி வந்து பேசி சாரி கேட்டதை கேட்ட உடனே மார்கிட்டா உண்மையில் நல்ல பொண்ணு அதுக்கு மூணு தான் சரியில்லை அப்படிங்கிறத அந்த பொண்ணு புரிஞ்சிக்கிறது அதுவும் மார்கிட்டா கூட பயங்கரமாக ஃப்ரெண்டாகிடுது அங்கே ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கும்போதே இங்கே வீட்டுக்கு வெளியில் காட்டுறாங்க அந்த பக்கத்து வீட்டு பொண்ணோடய அம்மா ஏற்கனவே ஸ்டார்ஸ் வெட்ட சொல்லி ரெண்டாயிரம் மூவாயிரம்னு கணக்கே இல்லாம இவங்களை வெட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல அவங்க இப்போ வந்து என்ன கேட்குறாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்னொரு ஒரு ஒர்க் இருக்கான் அந்த ஒர்க்கு நம்ம பார்க்க முடியுமா வாலண்டியராக வந்து நீங்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க இப்போ தான் அவங்களுக்கும் நம்ம மார்கிட்டாவோட அம்மாவுக்கும் நேற்று நைட்டு மார்கிட்டா பேசுனது புரிஞ்சிருக்கும் நம்ம யார் யாருக்கெல்லாம் நல்லவங்க நல்லது நினச்சி பண்ணுவோமோ அவங்கள நம்மளை ஒரு சான்ஸாக தான் யூஸ் பண்ணிக்க பார்ப்பாங்க ஸோ எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன சொல்லிடுறாங்க இல்லைங்க கண்டிப்பாக முடியாது எனக்கு நிறைய வேலை இருக்குது இந்த டைம் வாலண்டியராக நான் வர முடியாது ஸோ வேறு யாராவது வச்சு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க கிளம்பி காருக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறாங்க அதோட மார்கேட்டாவுக்கு அவங்க பாட்டி அப்பாவோட அம்மா இருக்காங்களா இருந்து ஒரு கால் வருது இவங்க ரெண்டு பேரும் லாஸ்ட் வீக்கெண்ட் பிளான் பண்ணியிருப்பாங்களே ட்ரிப் போகலாம்னு அந்த பிளானை இந்த வீக்கெண்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க பேத்திக்கு ரொம்ப ஹாப்பி பாட்டி கூட சேர்ந்து ட்ரிப் போகிறான் அப்படின்னு பயங்கரமாக ஜாலியாக ஆடிட்டுருக்கு ட்ரிப் போகிறதுக்கு முன்னாடி அந்த பையன் அந்த வீட்டில் வந்து புல் வெட்டுவான்ல ஒரு பையன் அவனை தான் மார்க்ரேட்டாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த பையனை பார்த்து ரொம்ப ஜாலியாக பேசுது ஆக்சுவலாக அவன் வசதி இல்லாத வீட்டு பையன் போல் தான் இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி அவன் எக்ஸ்பென்சஸ்ஸாக அவனே பார்த்துட்டு இருப்பான் போல் அது எல்லாமே மார்கிட்டாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது எல்லாத்தையும் பற்றி அவங்ககிட்ட ஜாலியாக பேசிவிட்டு அப்படியே சரி போய் ட்ரிப்பு கிளம்பலாம் அப்படின்னு ரூமுக்கு வருது ரூமுக்கு வந்து பார்த்தா இவளுக்கு ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும் திடீர்னு பார்த்தா இங்கே அந்த ட்ரெஸ்ஸில் லைட்டாக சின்ன சின்ன பிள்ளைட் டிராப்ஸ் இருக்கும் அதோட இவளுக்கு புரிஞ்சிருது அப்பாடா நாமளும் ஒரு வழியாக பெரிய பொண்ணு ஆகிட்டோங்கிறது அவளுக்கு பயங்கர ஹாப்பி அம்மாவை கூப்பிட்டு சொல்கிறா அம்மாவை என்ன பண்ணுறாங்க இந்த அம்மா நீ இப்போ பெரிய பொண்ணு ஆகிட்டா வெளியே போகும்போது இப்படி தான் போகணும் இப்படி தான் வரணும் ட்ரெஸ்ஸு இப்படி தான் போடணும் அப்படின்னு ஏகப்பட்ட அட்வைஸு நம்ம மார்க்ரிட்டா இப்போ மறுபடியும் கடவுள்கிட்ட வேண்டா கடவுளே நான் கேட்டப்போ நீங்கள் தர மாட்டேங்கிறீங்க எனக்கு கடைசி வரைக்கும் தரவே மாட்டேங்களான்னு நினச்சேன் ஆனால் இப்போ தந்துட்டீங்க உண்மையிலேயே நீங்கள் இருக்கீங்களா இல்லை நீங்கள் இருக்கிறங்கிறத இப்படி தான் சொல்லி உணர வைப்பீங்களா எது எப்படியோ கடைசியில் நானும் பெரிய பொண்ணாகிட்டேன் ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டே ஒரு சின்ன சிரிப்போட அப்படியே ரொம்ப அழகாக அந்த படத்தை முடிக்கிறாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்த படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் முடிஞ்சால் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க அடுத்தும் இதே போல் ஒரு நல்ல படத்தில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்